ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட tnpsc கேள்விகளை தலைப்பாரியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எட்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டுடைய பங்கு என்ன அப்படிங்கிறது தான். முதல் கேள்வி, எது மெட்ராஸ் மாகாணத்தில் நிறுவப்பட்ட முதல் அரசியல் சார்ந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்க்கும்போது மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், சென்னை வாசிகள் சங்கம், அதாவது மெட்ராஸை நேட்டிவாக கொண்ட, அதாவது பூர்வீகமாக கொண்ட மக்களுடைய ஒரு கூட்டமைப்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து இதை நிறுவுறாங்க. சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் நிறுவுறாங்க. அதுக்கப்புறமா காங்கிரஸ் வந்தோடனே அதோட இணைஞ்சிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தன்னாட்சி இயக்கம், அதாவது ஹோம் ரூல் லீகை வந்து சென்னையில் நிறுவுறாங்க. தென்னிந்திய மக்கள் கூட்டமைப்பு, பின்னால் நீதி கட்சின்னு அறியப்பட்ட அந்த சவுத் இந்தியன் பீப்புள்ஸ் அசோசியேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தான். அப்போ இதில் முதல் முதல்ல நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சென்னை பூர்வீக கூட்டமைப்பு அப்படிங்கிறது தான். இந்த சென்னை பூர்வீக கூட்டமைப்பும் சென்னை மகாஜன சபையும் தான், இந்த ரெண்டும் தான் நம்ம காங்கிரஸுக்கு முன்னாடி நிறுவப்பட்ட சென்னையுடைய மிக முக்கியமான ஒரு சங்கங்கள். அப்போ விடை வந்து சென்னை பூர்வீக கூட்டமைப்பு, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், சென்னை வாசிகள் சங்கம்ங்கிறது தான் சரியானது. அடுத்த கேள்வி, சென்னை சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கும்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல கேள்வியில் சரியானது கேட்டிருக்காங்களா தவறானது கேட்டிருக்காங்களான்னு உறுதிப்படுத்திட்டு தான் நம்ம கொஸ்டின்குள்ளே வந்து போகணும். சென்னை வாசிகள் சங்கம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தோற்றுவிக்கப்பட்டது. சென்னையில் மிக முதல்ல தோன்றிய ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து ரெண்டாவது கொடுத்துருக்க தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் வந்து சுதேசமித்திரன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. முதல்ல இந்து வெளிவரும், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டில் வரும். எழுபத்தி ஏழில் முத்துசாமியை வந்து நியமித்ததுக்கு, நீதிபதியாக நியமித்ததுக்கு வந்த பிரச்சனையினால் அது வரும். அதுக்கப்புறமா சுதேசமித்திரன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சி ஜி சுப்பிரமணியர் அவர்கள் தலைமையில் அதை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து குடிமைப்பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்த வேண்டும் என்று சென்னை மகாஜன சபை கோரியது அப்படின்னு போட்டிருப்பாங்க அப்படின்னு இருப்பாங்க. இது இது வந்து தவறானது. சென்னை மகாஜன சபை என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, குடிமை தே பணி தேர்வுகள் வந்து இங்கிலாந்தில் மட்டும்தான் நடந்திருக்கும். அப்போது ஒரே நேரத்தில் இந்தியாவிலும் இல்லை இங்கிலாந்திலும் ஒரே நேரத்தில் நடத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. பின்னால் காங்கிரஸுடைய கோரிக்கையும் அதுதான். அடுத்ததாக விஎஸ் சி சீனிவாசனார் ஒரு தீவிர தேசியவாதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவர் தீவிர தேசியவாதி கிடையாது, அவர் மிதவாதி தான். மிதவாதி தான் அவர் தீவிர தேசியவாதி, எக்ஸ்ட்ரீமிஸ்ட் கிடையாது. அவர் வந்து மிதவாதி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அப்போ ஒன்றும் ரெண்டும் சரியாக கொடுத்துருக்காங்க, மூணு நாலும் தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்று ரெண்டுங்கிறது சரியான விடை, ஏ தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, ஆங்கிலேயருடைய கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம், டார்ச்சர் ஆக்ட், இதை ஒழிக்க காரணமாக இருந்த இயக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆங்கிலேயர்களுடைய அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், அந்த வருவாய்த்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் மேலே கட்டாயமாக வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு முறை இருந்துச்சு. அது சித்திரவதை ப படுத்தினாலும் அவங்க வந்து அந்த வரியை வாங்கணுங்கிறது தான் அந்த முறை. அந்த சித்திரவதை சட்டத்தை ஒழிச்சது வந்து மிக முக்கியமான ஒரு பங்கு யாரோடது அப்படின்னா சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் பண்ண முக்கியமான வேலை அது ஒன்று தான். அது அதோடைய மிக முக்கியமான அந்த சாதனைன்னு சொல்லணும்னா அதை தான் சொல்லணும். ஏன்னா டார்ச்சர் கமிஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு வருவாங்க. அந்த டார்ச்சர் கமிஷனை கொண்டு வந்தது கொண்டு வந்ததுக்கு காரணம் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். அதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. அந்த அசோசியே அந்த கமிஷன் கொண்டு வந்ததுனால அந்த டார்ச்சர் ஆக்ட் அப்படிங்கிறது ஒழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மெ மெல்ல மெல்ல என்ன செஞ்சிடும் அப்படின்னா இந்த அசோசியேஷன் வந்து வலுவிழந்து போயிடும். அவருடைய கஜிலி லட்சுமி நரசு அவருடைய இறப்புக்கு அப்புறம் அது வலுவிழந்து போயிடும். அவங்களோட மிக முக்கியமான ஒரு சாதனை அப்படிங்கிறது இந்த டார்ச்சர் கமிஷன், டார்ச்சர் ஆக்டை ஒழிச்சது தான். ஸோ சென்னை வாசிகள் சங்கம் தான் விடை. அடுத்ததாக சென்னை மகாஜன சபை. அடுத்ததாக சென்னை மகாஜன சபையுடைய முதல் தலைவர் பி ரங்கையா அப்படிங்கிறது. காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பட்ட தொடக்க கால அமைப்பு வந்து சென்னை மகாஜன சபை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்னா நம்ம யாரை ஞாபகம் வச்சுக்கணும்? கஜிலு லட்சுமி லட்சுமி நரசையும் சீனிவாசனரையும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக சென்னை மகாஜன சபை அப்படின்னு வரும்போது யாரெல்லாம்? ரங்கையா, அனந்தச்சார்லு, அடுத்ததாக வீரராகவாச்சாரி. அனந்தச்சார்லு, வீரராகவாச்சாரி. அதே மாதிரி நம்மளுடைய நீதி கட்சியும் போது நடேசனார், அதுக்கப்புறமா தியாகராயர், டிஎம் நாயர், இவங்க மூணு பேரும் மிக முக்கியமானவங்க. இந்த சென்னை மகாஜன சபையை தோற்றுவிக்கும் போது முதல் தலைவராக இருந்தவர் தான் இந்த பி ரங்கையா. அதுவும் சரிதான். தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பட்ட தொடக்க கால அமைப்பு. தேசிய நோக்கம். இதுக்கு முன்னாடி வந்து சென்னை சென்னைவாசிகள் சங்கம் இருக்கும். இந்த சென்னைவாசி சங்கம் தான் முதல்ல வரும். இது ரெண்டாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் தான் வரும். ஆனால் சென்னைவாசிகள் சங்கம்ங்கிறது முழுக்க அந்த வணிகர்களுடைய நலன் கருதி அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். அதில் தேசிய நோக்கங்கள் பெரும்பாலும் இருக்காது. இது தேசிய நோக்கம் இருந்ததுனால தான் அடுத்து வரக்கூடிய காங்கிரஸுக்கும் இதுக்கும் ஒத்து வர போய் காங்கிரஸுடைய கொள்கைகளில் இதில் உள்ளவங்க எல்லாரும் காங்கிரஸோடு இணைச்சிட்டாங்க. அதனால் இது தேசிய நோக்கத்தோடு அமைக்கப்பட்ட தொடக்க கால அமைப்பு சென்னை மகாஜன சபைங்கிறது சரியானதான். இந்த ரெண்டுமே சரிதான். ஸோ விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கூற்று காரணம் ரெண்டுமே சரி அப்படிங்கிறது தான் இங்கே விடையாக கொடுத்துருந்தாங்க. ஃபைனல் கீ அப்படின்னு பார்க்கும்போது பிஏயும் விடையாக கொடுத்துருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஏ சரின்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் ஆர் தவறுன்னு கொடுக்கல, சரியான விளக்கம் அல்ல அப்படிங்கிறத தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆரும் சரி அப்படிங்கிறது தான் இதில் விஷயம். ஸோ அதனால் ரெண்டுமே இந்த ஆப்ஷன் சிமிலராக இருக்கிறதுனால ஃபைனல் கீழே ஏக்கும் பிக்கும் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சென்னை மகாஜன சபை இப்போ தான் பார்த்தோம், முதல் தலைவர் பி ரங்கையா, அது சரிதான். ஜார்ஜ் ஜோசப் வந்து மதுரையில் ரோசாப்புத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க ஜார்ஜ் ஜோசப்பை. அவர் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் மிகவும் முக்கிய பங்கு வகித்தவர், அதுவும் சரிதான். முஸ்லீம் லீக் அதோடைய சென்னை சென்னை பிரான்ச்சை வந்து யாகூப் ஹசன் அப்படிங்கிறவர் நிறுவினார். இந்த யாகூப் ஹசன் யாரோட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் அப்படின்னா ராஜாஜியோட ஒத்துழையாமை இயக்கத்தில் நெருக்கமாக செயல்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்தி எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடந்தது பெரியார் தலைமையில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே சரி, அனைத்தும் சரி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக மக்கீஸ் கார்டன், அதாவது மக்கீஸ் தோட்டம் அப்படின்னு அழைக்கப்பட்ட பகுதி சென்னையில் எந்த பகுதியை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் இதை கேட்டிருக்காங்க அப்படின்னா, காங்கிரஸ் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு, அதில் முதல் மாநாடு வந்து பாம்பேயில் நடந்திருக்கும். ரெண்டாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் கல்கத்தாவில் நடக்குது. மூணாவது முக்கியமான மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு, இது வந்து சென்னையில் நடந்த முதல் மாநாடு. சென்னையில் வச்சு நடத்துகிறாங்க. காங்கிரஸோட மூணாவது மாநாடு சென்னையில் நடக்குது. சென்னையில் முதல்ல காங்கிரஸ் மாநாடு அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் நடக்குது. ஸோ அந்த பெருமை வாய்ந்த இது அந்த அந்த மாநாடு நடந்த இடம் எங்கே அப்படின்னா இந்த மக்கீஸ் தோட்டம் தான். இந்த மக்கீஸ் தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னா ஆயிரம் விளக்கு தான் மக்கீஸ் தோட்டம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆயிரம் விளக்கு அப்படிங்கிறது தான் சரியான விடை. இதில் வந்து தலைமை தாங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பக்ருதீன் தியாப்ஜி. அவர் தான் இந்த காங்கிரஸில் நம்ம சென்னை மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் அந்த இதுக்கு. இதில் கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி ஏழு உறுப்பினர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் சென்னையை சேர்ந்தவங்க முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ முதல் மாநாடு வந்து மு மும்பையில் நடந்துச்சு, ரெண்டாவது மாநாடு வந்து கல்கத்தாவில் நடந்துச்சு. இந்த ரெண்டு மாநாட்டுக்கும் தலைமை வகித்தவர் யாருன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி. அடுத்ததாக பத்திரிகைகளும் அதனுடைய ஆசிரியர்களும் கேட்டிருக்காங்க. செய்தித்தாள் தொடர்பான ஒரு கேள்வி. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன், தமிழில் உள்ளவங்களுக்கு தெரியாது. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இதில் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல சுப்பிரமணிய ஐயர், ஜி ஜி சுப்பிரமணிய ஐயர், அவர் தான் ஹிந்து பத்திரிகையை தோற்றுவிக்கிறார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில். டி முத்துச்சாமி அப்படிங்கிறவர் சென்னையுடைய ஹைகோர்ட்டுடைய முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்படுறாரு. அதற்கு வந்து அனைத்து பத்திரிகைகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு பார்த்தா எல்லா பத்திரிகைகளும் பிரிட்டிஷ்காரங்களுடைய இங்கிலீஷ்காரங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ இந்தியர்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு பத்திரிகை வேணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் இந்து தி இந்து அப்படிங்கிற பத்திரிகை வந்து சுப்பிரமணியம் வீரவாச்சாரி அவருடைய நண்பர்கள் நாலு பேர் அவர்களால் நிறுவப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் முதல்ல இதோடு தொடர்புடையது வந்து தி ஹிந்து தான். அப்போ இந்த ஆப்ஷனை நம்ம வந்து எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்ததாக ரிச்சர்ட் ஜான்சன். ரிச்சர்ட் ஜான்சன் வந்து எதோடு தொடர்புடையவர் அப்படின்னா மெட்ராஸ் கூரியர் கொரியர். இந்த கொரியர் வந்து ரீச் பண்ணுதா அப்படின்னு நம்ம அடிக்கடி செக் பண்ணுவோம். ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க, கொரியர் அங்கே போய் சேர்ந்துட்டா இல்லையா நம்ம என்ன செய்வோம், ரீச் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை ரீச் ஆகிட்டா ரீச் ஆகிட்டா கொரியர் அனுப்புனா ரீச் ஆகிட்டா அப்படின்னு பார்த்துட்டே இருப்போம். அப்போ ரிச்சர்ட் ஜான்சன் வந்து மெட்ராஸ் கொரியர், இந்த மெட்ராஸ் கொரியர் தான் மெட்ராஸுடைய மிக முதல்ல வந்த செய்தித்தாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல வந்து ஆப்ஷன் ஒன்று தான், கடைசி வந்து நாலு வரும். அப்போ இந்த ஆப்ஷன் வந்து நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்ததாக இது ரெண்டையும் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஜிபி பிள்ளை அப்படிங்கிறவர் வந்து மதராஸ் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற பத்திரிகையோடு தொடர்புடையவர். நம்ம பிள்ளை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு நினைப்போம், ஸ்டாண்டர்டாக வளர்க்கணும்னு நினைப்போம். அப்போ ஜிபி பிள்ளை வந்து மெட்ராஸ் ஸ்டாண்டர்டோடு தொடர்புடையவர். கடைசியாக சார்லஸ் லாசன், ஹென்ரி கார்னிஷ் இவங்க ரெண்டு பேரும் மெட்ராஸ் மெயிலோடு தொடர்புடையவங்க. ரெண்டு பேர் இருக்கனால அவங்களுக்கு வந்து மெயில் அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ஒன்று மூணு ரெண்டு நாலு அப்படிங்கிறது தான் சரியான விடை.
அடுத்த கேள்வி, மறுபடியும் இதழ்கள் சார்ந்த ஒரு கேள்வி. திருவிக்க திருவிக்க வந்து தேசபக்தன் அப்படிங்கிறதெல்லாம் பணியாற்றினார், அது சரிதான். அன்னி பெசன்ட்டுடைய இதழ் வந்து நூல் செய்தித்தாள் வந்து நியூ இந்தியா, அதுவும் நமக்கு தெரியும். இப்போ இந்த இந்து இந்த இந்துவோட தொடர்புடையவர் யார் அப்படின்னா கஸ்தூரி ரங்க ஐயங்கார், அதில் நிர்வாக இயக்குனராக பணியாற்றியிருப்பார். இந்த சுப்பிரமணிய பாரதியார் இந்தியா அப்படிங்கிற இதழில் பணியாற்றியிருப்பார். அப்போ இந்த இந்த ரெண்டையும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா இன்டர்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு சரியானது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சரியானது அப்படின்னா ஒன்று மற்றும் மூன்று தான் சரியான விடை. அப்போ விடை வந்து ஏ. ஆனால் மற்ற ரெண்டுக்குமே இங்கே தான் ஆன்சர் இருக்குது, அதை குழப்பி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வ உ சிதம்பரம் பிள்ளை பற்றிய ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, கோபாலகிருஷ்ண கோகலேவுடைய சீடர் தான் வ உ சி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தவறு. ஏன் அப்படின்னா ரெண்டு பேர் மிக முக்கியமானவங்க. ஒன்று வந்து கோகலே, இன்னொன்று வந்து திலகர். இந்த கோகலே அப்படிங்கிறவர் வந்து மிதவாதி, மிதவாதியில் முக்கியமானவர். திலகர் வந்து தீவிரவாதியில் தீவிர தேசியவாதியில் மிக முக்கியமானவர். இந்த திலகரை பின்பற்றியவங்க தான் வ உ சி எல்லாருமே. அவங்க வந்து தீவிர தேசியவாதத்தை தான் மேற்கொண்டாங்க. அப்போ வந்து கோ கோகலேவுடைய சீடர் கிடையாது. கோகலேவுடைய சீடர் யார்? காந்தி. கோகலே யாருடைய சீடர் அப்படின்னா எம்ஜி ரானடே, அவருடைய சீடர் தான் கோகலே. அப்போ முதல் கொசு முதல் வந்து தவறு. அப்போ அதில் என்ன செஞ்சிடலாம், இந்த ஆப்ஷனை நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். இவர் செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு அழைக்கப்பட்டார். வ உ சி வந்து செக்கிழுத்த செம்மல்னு அழைக்கப்பட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் ரெண்டாவது கண்டிப்பாக ரைட்டாக தான் இருக்கணும். அப்போ ரெண்டாவது கரெக்டாக ரைட்டாக இருக்கணும் அப்படிங்கும்போது இந்த ஆப்ஷன் வந்து நமக்கு என்ன செஞ்சிடலாம், அடிச்சிடலாம். அடுத்ததாக வ உ சி வழக்கறிஞர் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ ரெண்டு நாலும் எங்கே இருக்கோ அதுதான் ஆன்சர். இங்கேயே ரெண்டு நாலு இருக்குது. இப்போ மூணு சரியாக தவறா அப்படின்னு நமக்கு தெரியணும். இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தார், செர்வெண்ட்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டி. இதை தோற்றுவித்தது வந்து வ உ சி கிடையாது. இங்கே முதல் லைனில் கொடுத்துருக்காங்கல்ல இந்த கோகலே தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் பூனேயில் வந்து இதை என்ன செய்கிறாரு, தோற்றுவிக்கிறார். இந்திய பணியாளர்கள் சங்கம் அப்படிங்கிறத தோற்றுவித்தவர் வேறு யாருமே கிடையாது, கோகலே தான். அப்போது அதுவும் வ உ சி பற்றி கூற்றுகளில் தவறானது. அப்போ ரெண்டு நாலு மட்டும்தான் சரி. விடை சிங்கிறதான் சரியான விடை. அடுத்ததாக வ உ சி பற்றிய உண்மையான கூற்று என்னன்னு கேட்டிருக்காங்க. சென்னை விவசாய கைத்தொழில் சங்கம் லிமிடெடை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அதை உருவாக்கியிருக்கிறாரு. அடுத்து காங்கிரஸுடைய தலைவர் பதவியை விட்டு விலகியவர்னு கொடுத்துருக்காங்க. அவர் காங்கிரஸில் தலைவர் பதவியெலாம் வகிக்கலை. ஸோ அதனால் ரெண்டாவது ஆப்ஷன் வந்து தவறு. சென்னை ஜனசங்கம் அப்படிங்கிறது அவரும் பாரதியாரும் ஈடுபாட்டோடு இருந்த ஒரு சங்கம் தான். அதோட தலைவராக விளங்கினார்னு கொடுத்துருக்காங்க. அதுவும் சரிதான். அப்போ ஒன்று மூணு அப்படிங்கிறதான் சரியான விடை. விடை ஆப்ஷன் ஏ. இதில் பார்த்தோம்னா காங்கிரஸ்க்கு அவர் தலைவர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலே இது இதை நம்ம அடி கொடுத்துடலாம், இதையும் நம்ம அடி கொடுத்துடலாம். அடுத்ததாக ஜனசங்கத்துடைய தலைவராக இருந்தார் அப்படின்னா இதை இதை நம்ம ஆன்சராக சூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த கேள்வி, சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை வ உ சி வந்து பதிவு செய்த நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினாறு பத்து, பதினாறுலேருந்து பத்து கழிச்சோம்னா ஜீரோ ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஸோ பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அப்படிங்கிறதான் சரியான விடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கொடுத்துருக்காங்க, எட்டு கொடுத்துருக்காங்க. அதில் அக்டோபர் பதினாறு அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது சுதேசி நீராவி கப்பல் அந்த கம்பெனியோட மொத்த முதலீட்டு தொகை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்த முதலீட்டு தொகை அப்படிங்கிறது பத்து லட்சம். அந்த பத்து லட்சத்தை என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா நாற்பதாயிரம் பங்காக பிரிக்கிறாங்க. நாற்பதாயிரம் பங்கை ஒரு பங்குக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க. அந்த இருபத்தஞ்சுங்கிறது என்ன ஆயிரும்? இப்போ நாலு இருபத்தஞ்சி நூறு, இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜீரோ நாலு பத்து லட்சம் அப்படிங்கிறது தான் அதோடைய கணக்கு. அதுலேயும் இது முக்கியமானது என்ன அப்படின்னா, இதை வந்து இந்தியர்கள், அதுக்கப்புறமா இலங்கையை சார்ந்தவங்க, ஆசிய நாடுகளை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இதை வந்து அவர் வந்து விற்பனை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலையை, பிபின் சந்திரபால் வந்து கைது செய்யப்படுவார். அவரை வந்து ஒரு ஆறு மாதம் சிறை தண்டனைக்கு அப்புறமா விடுதலை செஞ்சிருவாங்க. விடுதலை செஞ்சதை இங்கே சுதேசி இயக்க தலைவர்கள் என்னவா கொண்டாடணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க அப்படின்னா, சுதேசி தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டிருப்பாங்க. எங்கே கொண்டாட திட்டமிட்டிருந்தாங்க அப்படின்னா திருநெல்வேலி. அதுதான் பிற் பிற்காலத்தில் வந்து வ உ சிக்கு ஆங்கிலேயர்களுடைய எதிர்ப்பை முழுமையாக வந்து சம்பாதிச்சு கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நூற்றி ஐம்பதாவது கேள்வி, சுதேசி பிரச்சாரிணி சபா அப்படிங்கிறத யார் திரு நிறுவியிருப்பார் அப்படின்னா திலகர் தான். லோகமானிய பாலகங்காதர திலகர் தான் மகாராஷ்டிராவில் நிறுவியிருப்பார். அது வந்து அவர் சரியானதான் சரியானதான் கேட்டிருக்காங்க. சுதேசி சங்கம் அதோடு தொடர்புடையது யார் அப்படின்னா பாரதியார். சுதேசி சங்கம் அப்படிங்கிறது வ உ சியும் மொத்த தொடர்புடையவர் தான். இதில் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. பாரதியும் சுதேசி சங்கத்தோடு தொடர்புடையவர் தான். அடுத்து சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனம், அது நிறுவனர் வ உ சிதம்பரம் பிள்ளை. அடுத்ததாக சுதேசி பண்டக சமிதி, அது வந்து ஜி சுப்பிரமணியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜி சுப்பிரமணியம் வந்து தி இந்து பத்திரிகை நிறுவனரில் முக்கியமானவர். ஆனால் பண்டக சமிதி அப்படிங்கிறத நிறுவனர் யார் அப்படின்னா அஸ்வினி குமார் தத்தா. அஸ்வினி குமார் தத்தா தான் அதை நிறுவியிருப்பார். அப்போ நாலு மட்டும் தப்பு, ஒன்று ரெண்டு மூணுங்கிறது சரியான விடை. விடை வந்து ஏ. அடுத்ததாக வைத்தியநாத ஐயர் ஆலய நுழைவு போராட்டத்தோடு தொடர்புடையவர். முத்துராமலிங்க தேவர் அவரெல்லாம் சேர்ந்து தான் அந்தந்த இதை ஆலய நுழைவு போராட்டம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடத்தினதாக சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஜூலை எட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் அந்த ஆலய நுழைவு போராட்டத்தோடு தொடர்புடையவர் அவர். அடுத்து ருக்மணி லட்ச லட்சுமிபதி வந்து சென்னை அந்த மாகாண சட்டமன்றத்துடைய துணை சபாநாயகராக இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து துணை சபாநாயகராக இருந்திருக்காங்க. உப்பு உப்பு சட்டத்தை மீறினதுக்காக வரி அந்த அபராதம் கட்டின முதல் பெண்மணி, சிறைக்கு சென்ற முதல் பெண்மணின்னு கேட்டாலும் ருக்மணி லட்சுமிபதியை தான் நம்ம சொல்கிறோம். அடுத்து பிரகாசம் அப்படிங்கிறவர் வந்து ஆந்திராவுடைய லயன், அதாவது ஆந்திர கேசரி, ஆந்திராவுடைய சிங்கம் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இவர் தான் ஆந்திரா அந்த மொழிவாரி மாநிலமாக பிரியும் போது அந்த ஆந்திரா பகுதிக்கு முதலமைச்சராக முதல்ல நியமிக்கப்படுறாருன்னு சொல்கிறாங்க. அடுத்து வரதராஜுலு நாயுடு ம மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தத்தில் மிக முக்கியமான ஒரு பங்காற்றியவர். அப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்றுங்கிறதான் விடை. வேதாரண்யம் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை ராஜாஜி தொடங்கிய நாள் என்னன்னு கேட்டிருக்காங்க. எல்லாத்துலேயுமே பதிமூணு ஏப்ரல் தான். அதனால் இது இப்போ நம்ம ஈஸியாக சூஸ் பண்ணிடலாம். பதிமூணு ஏப்ரல் அப்படிங்கிறது தான் அவர் கரெக்டாக டேட் எல்லாத்துலேயுமே கொடுத்துட்டாங்க. ஆனால் வருஷம் மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. நமக்கே தெரியும் உப்பு சத்தியாகிரகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தான் முதல்ல காந்தி முன்ன மார்ச்சில் முன்னெடுப்பு இருக்கிறாரு. ஏப்ரலில் இங்கே தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையில் வந்து அதை பண்ணுறாங்க. அடுத்த கேள்வி, இங்கே தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையில் வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகள் எத்தனை பேர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ புக்கை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ஒரு மு தாமா முன் வந்தது ஒரு ஆயிரம் பேர் முன் வந்தாங்க. அதில் வந்து நூறு பேர் தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. ஆனால் tnpsc ஆன்சர் கீழே வந்து எழு தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சில இடங்களில் தொண்ணூத்தெட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நூறு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. tnpsc கீழே தொண்ணூத்தெட்டு தான் கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் என்னன்னு பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நிகழ்வுகளை வந்து கால வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வேதாரண்யம் யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, நம்ம இப்போ உப்பு சத்தியாகிரகம் அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. வைக்ரம் சத்தியாகிரகம்ங்கிறது காம நம்ம பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி சுயமரியாதை இயக்கத்துக்கு முன்னாடியே வந்து இதை நடத்தியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நடத்தியிருப்பார். இந்திய எதிர்ப்பு போராட்டம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் அவர் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரும்போது முத முதல்ல இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படி ராஜாஜி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவார். அப்போ தான் முதன் முதல்ல இந்திய எதிர்ப்பு போராட்டம்ங்கிறது நடக்குது. காமராஜர் திட்டம்ங்கிறது காமராஜர் வந்து முதலமைச்சராகி இந்தியா சுதந்திரம் வாங்கி முதலமைச்சராகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் என்ன செய்கிறார், தன்னுடைய பதவியை கே பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க, தன்னுடைய முதலமைச்சர் பதவியை விட்டு வெளியில் வந்து கட்சி பணியை பார்க்கணும், கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதவியை ராஜினாமா செய்வார். அப்போ இது இருக்கிறதுலே ரொம்ப கடைசி. அப்போ அவங்க கொடுத்துருக்கதே வந்து ரெண்டாவது உள்ளது தான் முதல்ல வரும். அதுக்கப்புறம் மித்த எல்லாமே ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு ஒன்று மூணு நாலுங்கிறதான் சரியான விடை. இது ஃபஸ்ட்டு வரும் ஒன்று. அடுத்ததாக முதல்ல நடந்த வைத்தியம் சத்தியாகிரகம், அடுத்ததாக வே வேதாரண்யம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், காமராஜர் திட்டம் அப்படிங்கிறதான் சரியான விடை. அரசியல் கேலி சித்தங்களை வெளியிட்ட முதல் தமிழ் செய்தித்தாள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்தியா. அதை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. பாரதியார் தான் தமிழில் அரசியல் கேலி சித்திரங்களை முதல் முதலில் வெளியிட்டவர்.
அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி பெரியார். பெரியாரோடு தொடர்புடையது என்ன அப்படின்னா அவருடைய இதழ் குடியரசு அப்படிங்கிற இதழ் தான். அடுத்து டி முத்துசாமி முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்படுவார். இவர் தான் இந்து பத்திரிகை தோன்றதுக்கு காரணமானவர். அவரை நியமித்ததுக்கு தான் ஆங்கில பத்திரிகைகள் வந்து கண்டனம் தெரிவிக்கும். அதுக்காக ஜி சுப்பிரமணியம், வீரராச்சாரி அவருடைய நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்து உருவாக்குவாங்க. மெட்ராஸ் மகா மகாஜன சபை அதோடு தொடர்புடையவர் வந்து வீரக ரா ராகவாச்சாரி அப்படிங்கிறவர் தான் அதோடு தொடர்புடையவர். அடுத்ததாக பாரதியார். பாரதியார் குடியிருந்தது பிரச்சனைன்னு வரும்போது பாண்டிச்சேரியை நோக்கி எடுத்தார். தன்னுடைய வாழ் கடைசி காலங்களை ப புதுச்சேரியில் கழிச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாரதியாருங்கிறது புதுச்சேரியோடு தொடர்புடையவர். நாலு ஒன்று ரெண்டு மூணு. பாண்டிச்சேரியில் அதிகமான நாள் இருந்திருப்பார். ஸோ பாண்டிச்சேரி அப்படிங்கிறது அவருடைய பத்திரிகைகள்லாம் அங்கேருந்து ரகசியமாக வெளியிட்டிருப்பார். நிறையா செய்தித்தாள்களை வெளியிட்டிருப்பார். ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு முக்கியமான போராட்டத்தை புதுச்சேரியில் வச்சு எடுத்திருப்பார். அடுத்ததாக சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல ராமேஸ்வரத்தில் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்ள முயன்ற தொண்டர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரி. இது வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்குது. உப்பு உப்பு சட்டங்களை மீறியதற்காக சிறை சென்ற முதல் பெண்மணி ருக்குமணி லட்சுமிபதி தான். அதுவும் சரிதான். அவங்க முதலாக அபராதம் கட்டியதும் அவங்க தான், சிறை சென்றதும் அவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி ஏழில் திருவல்லிக்கேணியில் பத்து பேர் நடந்த பத்து பேர் வந்து காவல்துறையிலோடு நடந்த மோதலில் வந்து உயிரிழந்தாங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மூணு பேர் தான் வந்து உயிரிழந்திருப்பாங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு சத்தியாகிரகம் போராட்டம் வந்து நடத்த நடத்தக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அப்போது வந்து காவல்துறை வந்து அந்த இடத்துல அவங்கள வந்து கைது பண்ணியிருப்பாங்க. முக்கியமான தலைவர்களை, சத்தியாகிரகிகளை வந்து கைது பண்ணியிருப்பாங்க. அந்த அதுக்காக வந்து இவங்க வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த மூன்று பேர் இறந்துருப்பாங்க. அப்போ பத்து பேருங்கிறது தவறு, மூணு பேர் தான். அப்போ மூணு வந்து தவறு. ஸோ மூணு சரின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மட்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க. மூணு தவறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்று ரெண்டு ரெண்டுமே சரி. இங்கே இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. இதுதான் ஒன்று ரெண்டு சரி, மூணாவது இது தவறு. இது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அடுத்ததாக ராஜாஜியால் ந வழி நடத்தப்பட்ட உப்பு சத்தியாகிரக வழியை இது பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல திருச்சி திருச்சியில் தான் என்ன செய்கிறாரு, தன்னுடைய இதை ஆரம்பிக்கிறாரு. திருச்சிக்கு அப்புறம் என்ன செய்கிறாரு, நேராக என்ன செஞ்சிடறாரு, தஞ்சாவூர் போயிடுறாரு. திருச்சிக்கு அப்புறம் தஞ்சாவூர் போயிடுறாரு. தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிறாரு. கும்பகோணத்துக்கு அப்புறமா வலங்கைமான், அடுத்து செம்மன்குடி, நீடமங்கலம், அதுக்கப்புறம் தான் என்ன செய்கிறாரு, திருத்துறைப்பூண்டியை அடைகிறாரு. அப்போ திருச்சி, திருச்சி டு தஞ்சாவூர், தஞ்சாவூருக்கு அப்புறம் தான் என்ன செய்கிறாரு கும்ப அது அதாவது வழக்கமாக போகிற ரூட்டை விட ஒரு சர்க்கிள் பாதையில் போனதாக சொல்கிறாங்க. பி. அப்போ ஏடி சிபி, சி தான் சரியான விடை.
மெட்ராஸுக்கு அருகே உதயவனம் அப்படிங்கிற இடத்துல சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டி பிரகாசம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. இதுக்கு இவர் இந்த இடத்துல கைது பண்ணதுனால தான் மறுபடியும் திருவல்லிக்கேணியில் பிரச்சனை வரும், மூன்று பேர் வந்து கொல்லப்படுவாங்க. ஸோ இது வந்து டிங்கிறது தான் சரியான விடை. ஸோ அடுத்த பார்ட்டில் வேறு ஒரு டாபிக் பார்க்கலாம். நன்றி.